Hello guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் பேசுகிறது எதுவுமே கேட்காது தான். இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு யூடியூப் வீடியோவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போ நாங்கள் வந்து துபாய்க்கு போகிறோம். ஆக்சுவலாக மூணு நாள் லீவு, இது ரெண்டாவது நாள். ஸோ நேற்று ஒரு இடத்துக்கு போனோம். ஸோ இன்றைக்கி வேறு இடத்துக்கு போகிறோம். இப்போ வரையும் பிளான் பண்ணலை. கோல்டு சூக்கு வழியாக ஒரு ரூபா போட்டில் ஏறிட்டு அப்படியே புர்ஜ் கலீஃபெல்லாம் சுற்றி பார்த்துட்டு செலவே பண்ணாமல் எப்படி திருப்பி வர்றதுன்னு நான் உங்களுக்கு சொல்லி காட்ட போகிறேன். ஸோ இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள்.
கடந்து அப்படி போனோமா?
காய்ஸ், இப்போ அஜ்மான்லேருந்து
எனக்கு பிடிக்காதது சொல்லு.
நம்ம அஜ்மானில் இருந்து துபாய்க்கு போகணும். அதில் போகிறதுக்கு பெரிய தலைவலியானது இந்த பிரிட்ஜு தான். இதில் லிஃப்ட்டு கிடையாது, படியில் ஏறணும். அதான் உள்ளதுல கடுப்பாகும்.
இனிமே நீ எடுப்பல்ல எல்லா போட்டோக்கும் ஐஷிங்க மாதிரியே இருக்கப்பா.
சோகமாக இருக்குது.
இது ஏதோ ஃப்ளைட்ல போற மாதிரி இருக்கு.
இப்போது அஜ்மான் பஸ்ஸில் ஏறி போயிட்டுருக்கோம். பாத்தியா, எல்லாத்தையும் காலி பண்ணிட்டேன். இன்னும் ஒன்றே ஒன்று தான். இது வந்து ஐயோ எங்கேயோ போயிடுச்சு.
இல்ல இல்ல, எங்கே போயிடுச்சு.
வெயிட் பண்ண வெயிட் பண்ண அடுத்ததில் காலி பண்ணுறேன்.
ஓ ஃபயர். ஓ அந்த இடத்துல ஆமால்ல, எனக்கும் நான் பவர் இருக்கும், மறந்து போயிட்டேன்.
பவர் இருக்குது. ஏ எல்லாத்தையும் மட்டும் இந்த ஒன்றே ஒன்று தான் மிஸ் ஆகிடுச்சு. சே,
ஆமா, சரி சரி சரி.
யூனியன் பஸ் ஸ்டேஷன்லேருந்து இறங்கி நடந்து போயிட்டுருக்கோம். இதான் பஸ் ஸ்டேஷன். காய்ஸ், இந்த பஸ்ஸில் யாருமே இல்லை பாருங்களேன். சிங், நாங்கள் மட்டும் தான் இருக்கோம். இங்கேருந்து கோல்டு சுக்கு போகணும். ஸோ நான் வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வந்து போட்டில் ஏறி போயிடலான் இருக்காங்க. ஸோ அதுக்காக தான் இந்த பஸ்ஸில் போயிட்டு போட்லேருந்து போகும்போது கோல்டு சுக்கு ஈஸியாக இருக்கும். எனக்கே வழி தெரியாது, கூகுள் மேப்பை தான் போட்டு போகிறோம். அது மட்டும் அங்கே பாருங்களேன், அவ்வளோ கூட்டம் நிற்கிறாங்க. அவங்கெல்லாம் எங்கே எங்கே போகிறாங்கன்னே தெரில. ஒரு வழியாக ஒரு ரூபா போட்டில் ஏறிட்டோம். இதான் அந்த ஒரு ரூபா போட்டு. எனக்கு தெரிஞ்ச காலத்துலேருந்து ஒரு ரூபா தாங்க இருக்குது. அது ஏனே தெரில.
அந்த அங்க பாரு, அந்த போட்டோ காட்டு.
இங்கே தான் அங்கே உள்ள சாப்பாடு கொடுப்பாங்க. கீழே.
மேலே டான்ஸ்லாம் நடக்கும்.
எவ்வளவு தூரம் போகும்
இது அது நல்லா ஒம்பது தூரம் வரையும் போகும். அது ஒம்பது தூரம், அது ஒரு வாட்டி போவோம்.
அதுவா? ஏய், நல்லா இருக்கு வசமே.
அங்கே நிறைய போட்டு பூரா பறக்குது பாருங்க. அது ஜூம் பண்ணு, அது அந்த அந்த வரத்துல இந்த போட்டை அது அது நல்லா ஜூம் பண்ணிடுறா. அது கீழே அடி ஏதாச்சும் ஒரு அடிபட்டுருக்கும்.
அடிபட்டிருக்கா?
ரொம்பவே சூப்பராக இருக்குது, ரொம்பவே அழகாக இருக்குது. இப்போ காட்டுற பாருங்களேன் ஸ்லோ மோஷனில். அழகாக இருக்கு. ஓ ஃபோனில் வீடியோ எடுப்பாப்பா. இதை இந்த பறவை பறக்குதுல. ஆ இப்படி எடு, நேராக வச்சு ஃபோனில். ஆ ஆ இதெல்லாம் வாங்க முடியுமா? நல்லா இருக்குங்க. ஃபுல்லாக சட்டி எல்லாமே இருக்கும்.
உள்ள இருக்கலாம் உன்னால மேல மாட்டாங்க.
அறுபத்தெட்டு கிலோ. இதாங்க அந்த இதாங்க அந்த கோல்டு சூக்கு.
இது நல்லா இருக்கு,
எது
நல்லா இருக்குல்ல?
நல்லா நல்லா தான் இருக்கு.
அதுவும் நல்லா இருக்கு, இதுவும் நல்லா இருக்கு.
எது வாங்குறது கையில் காசு தான் இல்லை. கோல்டெல்லாம் வாங்க முடியாது. வேணா வேடிக்கை பார்த்துக்கலாம் நல்லா. ஆமாம், இங்கே பாரு எல்லாமே பாரு, ஃபுல்லாகவே கோல்டு, தலையிலேருந்து இடுப்பு வரையும். பார்த்தோமா வேற கடையை பார்த்தோமா.
அதுக்கு நீ இந்த இடத்துக்கு அதுக்கு நீ இந்த இடத்துக்கு கூட்டே வந்துடக்கூடாது. என்ன
ஏய், இதெல்லாம் நீ ஊரில் வாங்க முடியுமா? இந்த நகைலாம் எங்கே ரெண்டாயிரம் உங்கள் ஊரில் ரெண்டே ரெண்டு கடை தான் இருக்குது.
பார்க்க முடியும், பார்க்க முடியும். அதை அதை நான் ஃபோன்லேயே நான் பார்த்துப்பேன், நான் ஃபோன்லேயே பார்த்துப்பேன்.
ஃபோனில் பார்க்குறது நேரில் பாருங்க பாரு. அவ்வளோதான், போட் ஏறியாச்சு. கோல்டு சூக்கில் கொஞ்சம் தூரம் சுற்றியாச்சு. கொஞ்சமாக மொழினால ஷாப்பிங் பண்ணியாச்சு. காசெல்லாம் அழிஞ்சு போச்சு. சரி சரி, சும்மா தான் சொல்ல சும்மா தான். இவன் திருப்பி கிளம்பி அஜ்மானுக்கே போகிறோம். துபாய் வர்றது எப்படின்னா,
காசையா அழிக்கலைங்க, போய் சொல்றாங்க.
இது ஒரு சுற்றி ஒரு அப்படி இல்லை, கிராமத்துலேருந்து துபாய்க்கு வந்து சுற்றி பார்க்குற மாதிரி.
அப்படிலாம் சொல்லாத, கிராமத்துல இருந்து என்ன என்ன கிராமம் அப்படிலாம் இல்ல.
ஆமாம், அஜ்மான் கிராமம் தான். ஏன் தெரியுமா?
இதை விட கிராமம்லாம் உன்னை விட தாண்டி நிறைய ஊர் இருக்குது.
இல்லை இருந்தாலும் உங்களுக்கு அளவுல ஏன்னா அஜ்மான் வந்து நல்லா காசு சேர்த்து வைக்கலாங்க. நல்ல ஒரு அந்த ஊர். ஓகே,
அஜ்மான் வந்து பாண்டிச்சேரி மாதிரிங்க, இது வந்து chennai மாதிரி.
அப்போ இது chennai மாதிரியா? துபாய் அஜ்மான் பாண்டிச்சேரி மாதிரியா?
ஆமாங்க.
துபாய் வந்து chennai மாதிரியா?
இல்லைங்க, அப்படி சொல்லாத.
ம்
அஜ்மான் வந்து கூத்தாநல்லூர் மாதிரிங்க, துபாய் வந்து பாண்டிச்சேரி மாதிரிங்க சொல்லு.
ஆ ஏ எங்கள் ஊர் ரொம்ப ஸ்பெஷல்.
இல்ல
எங்கள் ஊர் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். பாண்டிச்சேரியோட ஸ்பெஷல் எங்கள் ஊர் தான்.
உன் ஊரா? ஆமா ஆமா, ட்ரம்ஸ் அடிச்சுக்கிட்டே அம்மா செலவு செலவு ஊரு உங்க ஊரு.
எங்கள் ஊர் செலவுலாம் இல்லை.
செலவு எங்க ஊர்ல செலவே இல்லாத ஊரு.
எல் நான் என்ன நினைக்கிறேன்னா, எல்லாரும் ஹட்டா ஃபுஜேரான்னு போயிட்டாங்க போல் இருக்கு. ஐயோ அஜ்மான் பஸ் போகுதுங்க. இதுதான் bus station union. Okay bro, அங்கே போய்
அங்க நிப்பாங்களா? ஐயோ அங்க நிக்குதுடா.
அது பிரச்சனை. அங்கே நம்ம ஊர் பஸ் மாதிரியா ஓடி போயிடலான்னு பார்க்குறியா?
ஆ ஏ புறா புறா அங்க நிக்க சொல்றா அவரை.
பிடிச்சி ஃபைன் அடிச்சு விட்ருவான். அண்ணா நானும் அங்கே ஊர் தான் வரேன்.
ஐயா நில்லுங்க ஐயா சொல்லு.
இங்கேயிருந்து கிராஸ் கூட பண்ண முடியாது, சிக்னல் இருக்குது. அதுக்கப்புறம் அஜ்மானில் போய் பார்ப்போம். பாய்.
வாங்க பாய்.
இந்த பஸ்ஸு தான் போகுது, அஜ்மான் பஸ்ஸு.
ஐயோ இப்போ ஏறி இருந்தா
அங்கே அடுத்த பஸ் வந்துச்சு பேர். ஆனால் ஏ உன் அதிர்ஷ்டம் இடம் கிடைக்குதான்னு பார்ப்போம். Wait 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 wait. இப்போல்லாம் கிளம்புனா அடுத்த ஸ்டேஷனு யூனியன் பஸ் ஸ்டேஷன். இங்கேருந்து சார்ஜா போகலாம், துபாய் போகலாம், அஜ்மான் போகலாம், ராசல் கைமா போகலாம், எல்லா இடத்துக்கும் போகலாம். இதான் அந்த அஜ்மான் பஸ்.